அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், மீண்டும் அவர்களுக்கு அபராதம் செலுத்தப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு முக்கிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி கடுமையான வழிகாட்டு நடைமுறைகள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி என்ன ஒரு முக்கியமான மாற்றங்கள் கொடுக்கப்பட்டாங்க அப்படின்னா, வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது புதிய விதிமுறைகள். ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு அவர்கள் பெயரில் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் வசூலிக்கப்படுவார்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது வங்கியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு இருந்தால் அதிக அபராதம் செலுத்த வேண்டும். ரிசர்வ் வங்கி புதிய விதிமுறைகளை வெளியிட்டுள்ளது. ஒரு நபரின் பெயரில் பல கணக்குகள் இருக்கக்கூடாது. எவ்வளவு அபராதம் விதிக்கப்படும் என்பது தற்போது பார்க்கலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு இருந்தால் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும். இது தொடர்பாக ரிசர்வ் வங்கி கடுமையான விதிமுறைகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது என்ன ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டாங்கன்னா, பல்வேறு குளறுபடிகள் ஏற்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பல போலி பரிவர்த்தனைகள் நடந்தால் அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருக்க கூடாது என அறிவிக்கப்பட்டனர். ரூபாய் பத்தாயிரம் அபராதம் செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். பணம் செலுத்த தவறினால் வங்கி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். புதிய வழிகாட்டுதலின்படி ஒரு நபருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கியில் இரண்டு அல்லது அதற்கும் மேற்பட்ட கணக்கில் ஏதேனும் சந்தேகத்திற்கிடங்கான பரிவர்த்தனைகள் இருந்தால் அபராதம் விதிக்கப்படும். இந்த பரிவர்த்தனையிலிருந்து விடுபட கணக்கு பதிவுகளை வைத்து சரியான கணக்கை பயன்படுத்த வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரீசண்டாக ஒரு சில நபர்கள் வந்து பல்வேறு வங்கி கணக்கின் மூலயமாக குளறுபடிகள் ஏற்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பல்வேறு மாற்று பரிவர்த்தனைகள் மேற்கொள்வதாக அறிவிக்கப்பட்டாங்க. போலி பரிவர்த்தனைகள் மேற்கொள்வதாக தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த மாதிரி போலி பரிவர்த்தனைகள் உங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கில் நடந்தால் அவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி அவர்கள் பத்தாயிரம் அபராதம் செலுத்தவில்லை என்றால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதனால் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருந்தாலும் உங்கள் வங்கி கணக்கில் ஏதாவது தவறுதலான பரிவர்த்தனை நடந்தால் உடனடியாக வங்கிக்கு விவரங்கள் தெரிவிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி தவறான விவரங்கள் கண்டிப்பாக நடைபெற்றால் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டன தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.